வணக்கம், ஏ குரூப்லேருந்து செந்தில். இந்த வீடியோவில் என்ஹெச்பிசியோட ரீசெண்ட் அப்டேட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். nhpc கடந்த ஜூன் மாத குவார்ட்டரில் ரிசல்ட் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணாதனால அதோட பிரதிபலிப்பு அதோட ஸ்டாக்ல நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸ்டாக் வந்து குறைஞ்சி கொண்டே வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ எதனால இது நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது, அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு நிலச்சரிவு நடந்தது அசாமில். அதனால அவங்களோட சுபாசினி ப்ராஜெக்டை வந்து முழு அளவு அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண்ண முடியலை. ஸோ அது டிலே ஆயிட்டு இருக்கு. இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கும்போது, செப்டம்பர் அக்டோபருக்குள்ள அவங்க அந்த ப்ராஜெக்டை வந்து அவங்க கமிஷன் பண்ணி லைவ்ல கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது இல்லாமல் என்ஹெச்பிசியோட ambitious ten thousand megawatt project வந்து அவங்க வந்து உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால அதுல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது megawatt Dibang hydro electric project cum modernisation scheme proposed. அந்த இது எங்க ப்ரொபோஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஹிமாச்சல் பிரதேஷ்ல வந்து அது வந்து பெரிய அளவில் அவங்க வந்து ஆரம்பிக்க போறாங்க. அதனால எக்ஸஸ் பவர் அந்த என்ஹெச்பிசிக்கு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அது இல்லாம பிரபாத்தி அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் அவங்க வந்து அதுவும் கூடிய விரைவில் என்ஹெச்பிசினால துவக்கப்படுது. ஸோ இதனால நிறைய ஸ்டேட்ஸ் வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க. எக்ஸாம்பிள் ஹிமாச்சல், டெல்லி, ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் அண்ட் சண்டிகர். அது இல்லாமல் அசாமும் பயனடைகிறாங்க. இதனால வரும் நாட்களில் இந்த ஸ்டாக் மேலே போகும்னு எதிர்பார்க்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்ம வந்து என்ஹெச்பிசியோட டெக்னிக்கல் ரிப்போர்ட் பார்க்க போகிறோம். எண்பத்தஞ்சு ரூபால இருந்து nhpc நூற்றி பதினெட்டு ரூபா வரைக்கும் போச்சு. திருப்பி தொண்ணூற்றி நாலு ரூபா வந்துட்டு திருப்பி நூற்றி பதினெட்டு ரூபா போச்சு. இப்போ கொஞ்சம் சரிவடைஞ்சிருக்கு. இரநூறு டே மூவிங் ஆவரேஜ் வந்து எண்பத்தஞ்சில் ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்கலாம். அதுக்கு கீழே எழுபத்தி நாலு ரூபா வரைக்கும் ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்கலாம் சார்ட்ல. இப்போ nhpc வாங்கணும்னு அப்படி எதிர்பார்க்குறீங்கன்னா உங்கள் நிதி ஆலோசகர், உங்கள் பர்சனல் ஃபினான்ஷியலரை அணுகி நீங்கள் ஒரு சஜஷன் எடுத்துக்கலாம். இது போன்ற அப்டேட்ஸுக்கு ஏ குரூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thank you.